நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானால ஒரு நாள் வாய் மூடிட்டு சும்மா இருக்க முடியாது போல. இப்ப மீண்டும் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில பேசியிருக்காங்க. India வந்து எந்த ஒரு மாயையிலும் இருக்கக்கூடாது, பதிலடி வந்து, அதாவது இவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து பதிலடி கொடுத்தாங்களா, அதுதான் எப்படா கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. சரி, அதை விஷயத்தை வந்து நம்ம அப்புறம் பேசலாம். இப்போ என்ன டாபிக் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாகிஸ்தானுடைய பதிலடி முன்பை விட இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு கடுமையான மிரட்டல் ஒன்று விடுத்திருக்காங்க இந்த அடங்காத பாகிஸ்தான். அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா India வந்து சரியான பதிலடி ஒன்றா பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க வேற ஒரு விஷயத்துல. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து கடைசியாக மீண்டும் தன்னுடைய புத்தியை காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்தியாவுக்கு எதிராக ஒரு முக்கியமான புதிய வரியை வந்து விதிக்க போறாரு. இது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் எப்போதுமே India பற்றி ஏதாவது சர்ச்சை கருத்தை கூறி பிறகு வாங்கி கட்டி கொள்வதையே வழக்கமாக வச்சிருக்கு. அந்த நாட்டை சேர்ந்த தலைவர்கள் India பற்றி சர்ச்சை கருத்துக்களை கூறுறத வழக்கமாக தான் வச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கும் அசீம் முனீர் அவர்கள் தேவையில்லாம India பற்றி சில சர்ச்சையான கருத்துக்களை சொல்லி இருக்கிறாரு. எப்போதும் இந்தியாவை சீண்டுவதை பாகிஸ்தான் தன்னுடைய வேலையாக வச்சிருக்கு. கடந்த காலங்களில் பல முறை இந்தியாவிடம் தோல்வி அடைந்தாலும் பாகிஸ்தான் தன்னுடைய திமிர் பேச்சை மட்டும் விடுறதா இல்லை. அதுல இப்ப பாத்தீங்கன்னா அங்கு பாதுகாப்பு படைக்கு தலைமை தாங்கும் அசீம் முனீர் அவர்கள் தேவையே இல்லாம சில கருத்துக்களை சொல்றத வாடிக்கையா வச்சிருக்கிறாரு. அசீம் முனீர் சமீபத்துல தான் CDF அப்படின்னு சொல்லப்படுகிற பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டாரு. இதற்கிடையில தான் அங்கு நிகழ்ச்சி ஒண்ணுல பேட்டியளித்த ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில திமிராக பேசியிருக்கிறாரு. அதாவது வரும் காலத்துல பாகிஸ்தான் மீது எந்த ஒரு ஆக்கிரமிப்பு நடந்தாலும் அதுக்கு பதிலடி மிகவும் வேகமாகவும் தீவிரமானதாகவும் இருக்கும் அப்படின்னும் அசீம் முனீர் தேவையில்லாம பேசியிருக்கிறாரு. அங்கே அதிகாரிகளுக்கிடையே உரையாற்றிய முனீர் அவர்கள் India இனிமே எந்த ஒரு மாயையிலையும் இருக்கக்கூடாது, ஏன் அப்படின்னா இனிமே எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பாகிஸ்தானுடைய பதிலடி வந்து இன்னும் வேகமாக இருக்கும், தீவிரமாகவும் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான்ல புதிதாக அமைக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு படைகளின் தலைமையகத்தை பத்தி பேசிய முனீர் அவர்கள் அது வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படின்னும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு முனீர் அவர்கள் விவரித்து பேசியிருக்கிறாரு. பாகிஸ்தானுடைய ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையை ஒருங்கிணைப்பது தான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்றாரு. இது தொடர்பா முனீர் அவர்களை மேலும் என்ன சொல்லியிருக்கிறார்னா, பாகிஸ்தான் மீதான அச்சுறுத்தல்கள் வளர்ந்துட்டு வருது, இதனால பாதுகாப்பு படைகளை ஒருங்கிணைப்பது காலத்தின் கட்டாயம். பாதுகாப்பு படைகளுடைய தலைமையகம் முப்படைகளின் சேவைகளை ஒருங்கிணைக்கும், அப்போதுதான் எமர்ஜென்சி காலத்துல துரிதமாக செயல்பட முடியும். அதே நேரம் அந்த படைகளுடைய தனிப்பட்ட சுயாட்சியும் அமைப்பு ரீதியான கட்டமைப்பும் அப்படியே இருக்கும். இந்த காலத்துல நவீன போர் முறைகள் பல கட்ட பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அதற்கேற்ப நம்ம மாற வேண்டியது கட்டாயம். இதற்கு பாகிஸ்தான் மக்களும் நமக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்டு வர்றாங்க. மேலும் போர்கள் இப்போது சைபர் ஸ்பேஸ், மின்காந்தம், விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னு விரிவடைஞ்சிருக்கு. அதனால படைகள் வந்து அதற்கேற்ப தங்களை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த ஆபரேஷன் சிந்து சமயத்துல பாகிஸ்தான் ராணுவத்தை வழிநடத்தியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அசீம் முனீர் தான்.
அதுல பாகிஸ்தான் வந்து மிக மோசமான தோல்வியை சந்திச்சது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற கதையை தான் பாகிஸ்தான் வந்து தானே வென்றதாக திரும்ப திரும்ப சொல்லிட்டு வருது. அதுல முதல் ஆளாக பாகிஸ்தான் வென்று விட்டது, பாகிஸ்தான் வந்து தோற்கல அப்படின்னு சொன்னது யாருன்னா இந்த அசிம் முனீர் தான். இந்த அசிம் முனீருக்கு தான் ஃபீல்டு மார்ஷல் பதவி கூட தரப்பட்டுச்சு. பாகிஸ்தான் ராணுவத்துல கடந்த 60 ஆண்டுகள்ல இந்த பதவியை பெறும் முதல் ராணுவ தளபதி இந்த அசிம் முனீர் தான். மேலும் சமீபத்துல தான் முனீருக்கு கூடுதல் அதிகாரம் கொடுக்கும் வகையிலையும் நாடாளுமன்றத்துல சட்ட திருத்தத்தை அந்த நாட்டு அரசு கொண்டு வந்திருந்தாங்க. இதனால எங்கு பாகிஸ்தான் ராணுவ ஆட்சிக்கு போய்விடுமோ அப்படிங்கிற அச்சமும் சர்வதேச சமூகத்துல வந்து எழுந்துச்சு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதே போல இன்னொரு பக்கம் India வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான பதிலடி ஒன்றா கொடுத்திருக்காங்க. அதாவது பாகிஸ்தானும் ஜனநாயகமும் இணைந்து ஒரே பாதையில பயணிக்க முடியாது அப்படின்னு கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. நம்முடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. டெல்லியில ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான்ல நடைபெற்றுட்டு வரும் ஒவ்வொரு நிகழ்வையும் உன்னிப்பாக நாங்கள் கண்காணிச்சுட்டு வர்றோம். ஆப்கானிஸ்தான் மக்கள் மீது அந்த நாடு நடத்திட்டு வரும் தாக்குதல்களை கண்டிப்பதாகவும் சொல்லியிருக்கிறாரு. ஆப்கானிஸ்தானுடைய பிராந்திய ஒருமைப்பாடு, இறையாண்மை மற்றும் சுதந்திரத்தை India வந்து ஆதரிப்பதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சீனா குறித்து பேசிய ரந்தீர் ஜெய்ஸ்வால் இரண்டு நாட்டு உறவு நேர்மையான பாதையில பயணிச்சுட்டு வருவதாக தெரிவித்தாரு. இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக இங்கிலாந்து அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளை வரவேற்றிருக்கிறார் அவர். மேலும் இதன் மூலம் பயங்கரவாதத்துக்கு எதிரான உலகளாவிய முயற்சி வலுப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால ஒருபோதும் இந்தியாவோடு பாகிஸ்தானை ஒப்பிடவும் முடியாது, இணைந்து ஒரே பாதையில பயணிக்கவும் முடியாது. பாகிஸ்தான் என்ன மாதிரியான மிரட்டல்களையும் வாய் சவுடாலையும் பேசினாலும் அதுக்கு பதிலடி கொடுக்க India தயாரா தான் இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் காலத்துல இந்தியாவுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமையும் தாங்க முடியாமவும் கதறிக்கிட்டு தான் பாகிஸ்தான் அலறி அடிச்சுக்கிட்டு, தயவு செஞ்சே தாக்குதலை நிறுத்துங்க, போர் அப்படின்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்களால் இந்த தாக்குதலே தாங்க முடியலை, இதுக்கே எங்களுடைய நாடு வந்து நாசமா போயிடுச்சு, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி கதறி துடிச்சுக்கிட்டு இந்தியாவுடைய காலில் விழாத குறையா கெஞ்ச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நாம வந்து ஓகே அப்படின்னு மனிதாபிமான அடிப்படையில அந்த தாக்குதலுடைய தீவிரத்தை வந்து குறைச்சோம். ஆனாலும் நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டல அப்படிங்கிற கதையா பாகிஸ்தான்ல இருக்கும் அதிகாரிகள் வந்து நாங்க இந்தியாவை தாக்கிட்டோம், இந்தியாவுடைய ஆயுதங்களை வந்து நாங்க குறி வச்சு தாக்குதல் நடத்தினோம், இதுல அது போயிடுச்சு இதுல போயிடுச்சு அப்படி இப்படின்னு கதையை விட்டுட்டு வர்றாங்க. ஆனா உண்மை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கே தெரியும். India வந்து தெள்ள தெளிவா ஒவ்வொரு தாக்குதல் பற்றிய சம்பவத்தையும் ஆதாரத்தோட நிரூபிச்சு இங்க தாக்கணும், இப்பேற்பட்ட சேதம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சாங்க. அதனால ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் எந்த அளவுக்கு நம்ம கிட்ட அடி வாங்குச்சு அப்படிங்கிறத உலக நாடுகள் அறிவாங்க. பாகிஸ்தான் வேணா மறந்திருக்கலாம், ஆனா நாம மறந்திருக்க மாட்டோம். அதனால இனி ஒரு தடவை India மேல தாக்குதல் நடத்தணும் அல்லது இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது தீவிரவாத தாக்குதலை நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது ஃபர்ஸ்ட் நடந்ததெல்லாம் வந்து வெறும் ட்ரெய்லர் தான், இனி மெயின் பிக்சரை நீங்க பார்க்க வேண்டி இருக்கும் அப்படின்னு இந்திய அதிகாரிகள் பலமுறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நாமளும் ஒவ்வொரு வீடியோக்கள் அதான் சொல்லிட்டு வர்றோம். இருந்தாலும் அடங்காத பாகிஸ்தான் வந்து இந்தியாவை சீண்டலைன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது போல. அதனால தொடர்ந்து இந்தியாவை பத்தி ஏதாவது பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன மாதிரியான மிரட்டல்களோ அல்லது என்ன மாதிரி பேச்சுகள் இருந்தாலும் India ஒருபோதும் அசர மாட்டாங்க, துணிந்து அடிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
பத்தாவதுக்கு நமக்கு ரஷ்யா இப்போ முழு சப்போர்ட்டோட இருக்காங்க. அது அமெரிக்காவை எதிர்க்கிறது கூட India வந்து துணிவாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ரஷ்யாவுடைய சப்போர்ட் நமக்கு ஆதி காலத்திலேருந்து இருக்கு. இப்போ கடந்த சில ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல வந்து மாறி இருக்கு. அதனால India எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க, துணிந்து அடிப்பாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேன். இதை தொடர்ந்து அடுத்த கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் ஏற்கனவே India மேல 50% வரிகளை விதிச்சிருக்கிறாரு. இதனால India அமெரிக்க வர்த்தகம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் India மீது புதிய வரிகளை விதிக்க இருப்பதாக ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. விவசாய இறக்குமதிகள் மீது புதிய வரிகளை விதிக்க நேரிடும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு வரி விதிப்பது குறித்து பரிசீலனை செஞ்சுட்டு வருவதாக ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வர்றாரு. உலக நாடுகள் மேல ஏகப்பட்ட வரிகளை விதிச்சுட்டு வர்றாரு. இதன் காரணமாகவே சர்வதேச வர்த்தகம் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தது. அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்யும் நாடுகளுக்கு மட்டும்தான் ட்ரம்ப் வந்து வரிகளை குறைச்சிட்டு வர்றாரு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்துட்டு வந்த போதிலும் முழுமையான உடன்பாடு எட்டப்படல. கடந்த நவம்பர் மாதமே வர்த்தக உடன்பாடு எட்டப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் பல்வேறு காரணங்களால வர்த்தக பேச்சுவார்த்தையில இழுபறி தொடருது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் வர்த்தக பேச்சுவார்த்தையை நடத்த அமெரிக்க அதிகாரிகள் குழு இப்போது இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. நாளை அவர்கள் இந்திய பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் திடீரென வரி தொடர்பாக தடாலடியாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது விவசாய பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. குறிப்பாக இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் அரிசி மற்றும் கனடாவிலிருந்து வரும் உரங்கள் மீது இந்த வரிகள் விதிக்கப்படலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. India மற்றும் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள்ல போதிய முன்னேற்றம் இல்லாத நிலையில ட்ரம்ப் அவர்கள் இதை அறிவிச்சிருக்கிறாரு. வெள்ளை மாளிகையில ஒரு கூட்டத்தின் போது ட்ரம்ப் அவர்கள் இப்பேற்பட்ட கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்க விவசாயிகளுக்கான பல பில்லியன் டாலர் மதிப்பிலான விவசாய உதவி திட்டத்தை அறிவித்த ட்ரம்ப் அப்போதுதான் India உள்ளிட்ட நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு வரும் பொருட்களுக்கு வரிகளை விதிக்கப் போவதாக தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்க அரிசி சந்தையில மிகப்பெரிய 2 பிராண்டுகள் இந்திய நிறுவனங்களுக்கு சொந்தமானவை அப்படின்னு ஒரு செய்தியாளர் வந்து ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்டிருக்கிறாரு. அதுக்கு வரிதான் தீர்வு அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறாரு. மேலும் அவர், இதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், வரிகள் 2 நிமிடத்துல பிரச்சனையை தீர்க்கும், அவர்கள் தங்கள் பொருட்களை அமெரிக்க சந்தையில கொட்டிட்டு வர்றாங்க, இது போல செய்யக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் உரங்களுக்கு கடுமையான வரிகளை விதிக்கவும் திட்டமிட்டு வருவதாக ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா மேல என்ன சொல்றாருன்னா, கனடாவிலிருந்து நிறைய உரங்கள் வருது, தேவைப்பட்டால் மிக கடுமையான வரிகளை விதிப்போம், ஏன் அப்படின்னா அமெரிக்காவிலேயே அதன் உற்பத்தி அதிகரிக்க திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. India அமெரிக்கா இடையிலான விவசாய வர்த்தகம் பல ஆண்டுகளாக மெல்ல அதிகரிச்சிருக்கு. பாஸ்மதி, பிற அரிசி ரகங்கள், மசாலா பொருட்கள் மற்றும் கடல் உணவு வகைகளை அமெரிக்காவுக்கு India ஏற்றுமதி செய்யறாங்க. அதே நேரம் அமெரிக்காவிலிருந்து பாதாம், பருத்தி, பயிர் வகைகளை India இறக்குமதி செய்யறாங்க. இப்பேற்பட்ட நிலையில தான் இந்தியாவும் ரஷ்யாவும் மிகப்பெரிய அளவுல நெருங்கிய நட்புனால வைத்தறிச்சல்ல ட்ரம்ப் அவர்கள் இப்படி செய்யறார் அப்படின்னு பலரும் திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. மேலும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India வந்து அமெரிக்க சந்தையில அரிசியை கொட்டக்கூடாது, குறைந்த விலையில விற்பனை செய்ய வேண்டும் அப்படின்னும் இந்த பிரச்சனையை நான் வந்து நிவர்த்தி செய்வேன் அப்படின்னு திமிராக பேசியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். நாம அரிசியை ஏற்றுமதி செய்யலைன்னா அமெரிக்க மக்களுக்கு மிகப்பெரிய அடி விழும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது.
சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.